இந்த மாதிரி ஒரு வெறித்தனமான ரீஜன் லாபி நீங்க பார்த்தே இருக்க மாட்டீங்க.
எங்க
டீம்ல ஒருத்தர் ரீஜன்ல இருக்காரு, பார்த்தாலே தெரியும்.
இந்த ஒரு
மேட்ச்ல நான் எப்படிலாம் ஜோன் சரி பண்றேன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க.
இந்த ஒரு
மேட்ச்ல என்கிட்ட மெடிக்கிட்டுமே கம்மியா தான் இருக்கும், காயினுமே கம்மியா தான் இருந்தது.
நான்
எப்பயுமே ஜோன் என்ட்ரி போடும்போது ஏதாச்சும் லூட் பாக்ஸ் இருந்துச்சுன்னா நான் லூட் எடுக்காம போக மாட்டேன்.
நமக்கு
அந்த லூட் பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு சூப்பர் மடி கிடைச்சிருக்கும்.
இந்த மேட்ச்
மேட்ச்ல மொத்தமா பார்த்தீங்கன்னா நம்மளோட பதினஞ்சு சூப்பர் மடி தான் இருந்தது. இதை வச்சு நம்மளால ஜோன் சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்ணவே முடியாது.
நம்ம
கிட்ட நிறைய பேர் கேட்கறது எப்படி ப்ரோ லாஸ்ட் ஜோன்ல இந்த அளவுக்கு சூப்பர் மடிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னு தான் கேட்கறாங்க.
நான்
என்ன பண்றேன் நல்லா பாருங்க. நம்ம கிட்ட ஏழாயிரம் காயின் இருந்துச்சு, அதுல பாதி காயின் மெடிக்கிட்டு வாங்கிடுவேன்.
நான்
பண்ற மாதிரியே பண்ணி பாருங்க. லாஸ்ட் ஜோன்ல நம்மளுக்கு காயின் வச்சு ஒண்ணுமே பண்ண போறது கிடையாது. இருக்கிற காயின் வச்சு நம்ம மெடிக்கிட்டு தான் வாங்கி ஆகணும். அது மட்டும் இல்லாம கிடைக்கிற லூட் பாக்ஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்க, ஏதாச்சும் சூப்பர் மடி வச்சிருப்பானுங்க.
அது இந்த ஒரு
மேட்ச்ல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு சூப்பர் மடி வச்சு எப்படிலாம் ஜோன் சரி பண்றேன்னு பாருங்க. நம்ம கிட்ட சூப்பர் மடியே காலியானாலும் பரவாயில்ல, நம்ம டீம் தூக்கி விட்டு தான் நம்ம ஜோனோடய போய் ஆகணும்.
நம்ம
டீம் தூக்கி வரதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல புதுசா பாக்குறவங்க அந்த லைக் சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுருங்க.
நான் எதுக்கு
எதுக்காக சொல்லிட்டு இருக்கேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு ஒரு தமிழ் பிளேயரா எல்லாருமே ஜோன் சரி பண்ணி கொடுத்தாலுமே நம்மளுக்கு சப்போர்ட்டே கிடைக்க மாட்டேங்குது.
இப்ப
அந்த வீடியோ பாக்குற ஒரு ஒருத்தருமே நான் சப்போர்ட் பண்ற மாதிரி அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த ஒரு ஹார்டின் மட்டும் கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுருங்க. லாஸ்ட் ஒருத்தன் தான் எங்க டீம் மட்டும் அடிச்சு முடிச்சிருவாங்க.
லா.
ஒரு தரமான ஒரு பயமே போட்டிருப்போம்.